அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம எல்லா விவசாய நண்பர்களை பார்க்க போயிட்டதுனால ஒரு 15 நாளாக வீடியோ போட முடியல. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாற்று பார்த்தீங்கன்னா நம்ம கிளைண்ட் இது இங்கே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பக்கத்தில் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது விவசாய நண்பர்களோட பேட்டியும் இன்டர்வியூவும் நான் எடுக்கிறேன், அதையும் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்று நட்டு 15 நாள் கழித்து என்ன வளர்ச்சி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு நாற்றும் வந்து வேஸ்ட் ஆகாது. டைமுன்றது உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கும், எந்த அளவுக்கு வந்து செடி வந்திருக்கோ அந்த அளவுக்கு 25% உள்ள வேர் இறங்கியிருக்குங்க. எடுத்து காமிக்கலாம், பட் வேணான்னு சொல்லிட்டு காமிக்கல நான். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம வேர் வந்தது வந்து வெளியிலேருந்து வந்ததுனால பூஸ்டப் பண்ணி தான் வந்திருக்குங்க. ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் ஆகிடும் நம்மளுக்கு வேர் வந்து ரீச் ஆகிறதுக்கு. பூஸ்டப் பண்ணி வந்திருக்கு. வேரோட வளர்ச்சி பாருங்கள், இந்த செடியோட வளர்ச்சி பாருங்கள். வேரோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வெளியில் கொடுத்த இடத்துலலாம் ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க.